அனைவருக்கும் வணக்கம். இவர் பேரு Mahavishnu. உண்மையான பேரே அதுதானான்னு தெரியல. பரம்பொருள் அறக்கட்டளைன்னு ஒண்ணு வச்சிருக்காரு. இவர் அண்மையில சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில உரை நிகழ்த்தி இருக்காரு. அப்போது பேசிய அவரு, சிலர் கண் இல்லாம இருக்காங்க, சிலர் வீடு இல்லாம இருக்காங்க. இறைவன் கருணையானவர்னா ஏன் எல்லாரையும் ஒரே மாதிரி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் வில்லனா இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான். ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள்? போன பிறவியில நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து தான் இந்த பிறவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிறவியில நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான் உங்களுக்கு அடுத்த பிறவியில கிடைக்கும்னு இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே பள்ளி ஆசிரியர் ஒருவர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். அரசு பள்ளியில் ஆன்மீகம் குறித்து பேசக்கூடாது என்றும் அவர் கண்டித்திருக்கிறார். அதற்கு Mahavishnu, பாவ புண்ணியங்களை பற்றி போதிக்கவில்லை என்றால் மாணவர்கள் எப்படி கற்றுக்கொள்வார்கள்? நீங்கள் பாவ புண்ணியத்தை பற்றி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தீர்களா? வாழ்க்கையை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுத்தீர்களா? ஆசிரியர்கள் என்றால் எதை வேண்டுமானாலும் பேசலாமா? இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன். என்னிடம் நீங்கள் சண்டைக்கு வரலாமா என்று எதிர்கேள்வி கேட்டிருக்கிறார். இருவருக்கும் இடையே வார்த்தை மோதல் உருவாகிறது. இந்த காட்சிகள் அனைத்தும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு சமூக வலைத்தளங்களில் பரவி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. இதனையடுத்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் Mahesh Poyyamozhi, என்னுடைய இடத்திற்கு வந்து என்னுடைய ஆசிரியரையே தரை குறைவாக பேசிய Mahavishnu மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பேன், சும்மா விடமாட்டேன் என்று எச்சரிக்கை விடுக்கிறார். அத்தோடு அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியையான தமிழரசியை இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் ஆன்மீகம் சார்ந்த பேச்சுக்களுக்கு தடையும் விதிச்சிருக்காங்க. கூடவே Mahavishnu வையும் இப்போது கைது பண்ணிட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். Marupiravi குறித்து Mahavishnu பேசியது எப்படி தவறாகும்? Marupiravi குறித்து பேசுவது எப்படி மூட நம்பிக்கையாகும்? 2000 வருடமாக இயேசு வருவார் என நம்ப வைக்கப்படுகிறது. அது மத நம்பிக்கையாக இருக்கும்போது அல்லாவுக்காக உயிரை கொடுத்தால் 72 கன்னிகள் சுகவனத்தில் காத்திருப்பார்கள் என்று சொல்லுவது மத நம்பிக்கையாக இருக்கும்போது ஒவ்வொருவருக்கும் Marupiravi உண்டு. இந்த ஜென்மத்தில் நாம் செய்யும் பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலேயே மகிழ்ச்சியான வாழ்க்கையோ துரதிர்ஷ்டமான வாழ்க்கையோ அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கிறது என்று சொல்வது எப்படி மூட நம்பிக்கையாகும்? அவ்வளவு ஏன், Marupiravi பற்றி பேசுவதே மூட நம்பிக்கை என்றால் அங்கு பணிபுரியும் ஆசிரியர்களில் ஒருவர் கூட Thirukural ஐ படிக்கவில்லை என்றுதானே அர்த்தம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்கிறார் Valluvar. இதன் விளக்கம், இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவர்களே பிறவி பெருங்கடலை கடப்பர்.
சேராதவர்களால் கடக்க இயலாது என்பதே. இதை தமிழ் பாட புத்தகங்களில் நாம் அனைவருமே படித்திருக்கிறோம். நமது பள்ளி ஆசிரியர்கள் அனைவராலும் இது கற்பிக்கப்படுகிறது. பள்ளி ஆசிரியர்களுக்கும் இது போதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது மாணவர்கள் மத்தியில் Marupiravi பற்றி பேசுவதை மூட நம்பிக்கை என்று இவர்கள் சொல்கிறார்கள் என்றால் இங்கு தவறு செய்தது அந்த ஆசிரியர்களா அல்லது இறை தத்துவ பேச்சாளர் Mahavishnu வா? இந்த நிலை நீடித்தால் Thirukural இல் பிழை இருக்கிறது என்று ஒரு சட்டம் இயற்றி Thirukural ஐயே பாட புத்தகத்தில் இருந்து எடுத்தாலும் எடுத்து விடுவார்கள். பள்ளிகளில் சித்தர்களை பற்றியும் முனிவர்களை பற்றியும் குருமார்களை பற்றியும் அவர்கள் சொன்ன கருத்துக்களை பற்றியும் எடுத்துரைப்பது மூட நம்பிக்கையா? மாணவர்களுக்கு இதுதான் ஞானப்பாதையை காட்டும் வழியா? முற்பிறவி Marupiravi, சொர்க்கம் நரகம் இதெல்லாம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் இதெல்லாம் இருக்கிறது என்று மக்கள் மனதில் ஒரு பயத்தை உருவாக்கிவிட்டால் குறைந்தபட்சம் இந்த பிறவியில் அதிக தவறு செய்ய மாட்டார்கள். ஒரு நெறி சார்ந்த அறம் சார்ந்த வாழ்க்கையை கடைபிடிப்பார்கள். அதாவது இந்த பிறவியில் தண்டனை கிடைக்காவிட்டாலும் அடுத்த பிறவியில் நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என்ற அச்சத்தில் ஒரு நெறி சார்ந்த முறையான வாழ்க்கையை கடைபிடிப்பார்கள். ஆனால் நீ எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், யாரோடும் வாழலாம், எத்தனை பேரோடும் வாழலாம், எங்கும் வாழலாம் என்ற கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை கொடுத்து தவறு மேல் தவறு செய்ய மக்களை ஊக்கப்படுத்தும் திராவிடத்தை ஒழிக்க வேண்டாமா? பாவ புண்ணியங்களை பற்றி போதிக்காமல் எப்படி நேர்மையை பற்றி போதிப்பது? நேர்மையை பற்றி போதிக்காமல் எப்படி உண்மையை பற்றி போதிப்பது? உண்மையை பற்றி போதிக்காமல் எப்படி நல்ல பழக்க வழக்கங்களை போதிப்பது? நல்ல பழக்க வழக்கங்களை பற்றி போதிக்காமல் எப்படி மாதா பிதா குரு தெய்வத்தை மதிக்க போதிப்பது? மாதா பிதா குரு தெய்வத்தை மதிக்க போதிக்காமல் எப்படி சக மனிதனை பிற உயிர்களை நேசிக்க போதிப்பது? பிற மனிதனை பிற உயிர்களை நேசிக்க போதிக்காமல் எப்படி ஒரு மனிதனுக்கு நல்லறத்தை வாழ்க்கையை போதிப்பது? இவை எல்லாவற்றையும் ஒரு மனிதனுக்கு போதிப்பதே ஆன்மீகம். Bhagavad Geethai, Quran, Bible இவை அனைத்தும் இதையே போதிக்கிறது. மாணவர்களுக்கு இதனை போதிக்காமல் திருட்டு திராவிடத்தை போதித்ததன் விளைவுதான் இன்றைக்கு ஆசிரியரை மாணவன் கத்தியால் குத்துவது, கஞ்சா போன்ற போதை பழக்கத்திற்கு மாணவர்கள் அடிமையாவது, பாலியல் அத்து மீறல்களில் ஈடுபடுவது போன்ற கேடுகட்ட செயல்கள். இந்த Mahavishnu ஏதோ கொலை செஞ்சிட்ட மாதிரி தமிழக மீடியாக்களும் திருட்டு திராவிடர்களும் பேசுவதை பார்க்கும்போது இவர்களையெல்லாம் நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் தமிழக பாஜக தலைவர் Annamalai போன்றோர் பள்ளி மற்றும் கல்லூரி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது மாணவர்கள் மத்தியில் ஆன்மீகம் குறித்து விளக்குகிறார்கள். மாணவ சமுதாயத்தினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். அதற்கு முட்டுக்கட்டை போடவே Mahavishnu வை டூல்கிட்டாக பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக ஆன்மீகம் குறித்து பேச தடை விதித்து விட்டது Dravida Model அரசு என்று சொல்வோரும் உண்டு. ஆனா ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலை கடல் ஓய்ந்து விடுமா என்ன? நன்றி.